வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் பத்தாம் வகுப்பு புதிய பாடத்திட்டம் மூன்றாவது இயலிலிருந்து இலக்கண பகுதியை பார்க்க போகிறோம். இலக்கண பகுதி என்னவென்று கேட்டால் தொகாநிலை தொடர்கள். நாம் ஏற்கனவே இரண்டாவது இயலில் தொகை நிலை தொடர்கள் பார்த்தோம். தொகை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் தொக்கு. தொக்கு என்றால் தொக்கி அல்லது தொக்குன்னு சொல்லுவாங்க. தொக்கி என்றால் சொல்லோ உருபோ மறைந்து வருவது தொகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக போன பாடத்தை போன ரெண்டாவது இயலில் இலக்கண பகுதியில் பார்த்தோம். இன்றைக்கு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தொகா அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொல்லிட்டு கேட்டால், இப்போ மறைந்து அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் என்ன சொல்லலாம்? வெளிப்படையாக அப்படின்னு அர்த்தம். அப்போ தொகாநிலை தொடர் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சொல்லோ உருபோ எதுவும் வராது, அப்படி இல்லை வந்தால் வெளிப்படையாக தெரியும். இதற்கு பெயர் தாங்க தொகாநிலை தொடர். இப்போ தொகாநிலை தொடர் என்றால் என்ன என்பதை பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். ஒரு தொடர்மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல், அதான் நான் சொன்ன பாருங்கள், சொல்லோ உருவோ எதுவும் இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர் எனப்படும். ஒரு தொடர்மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்மொழினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட. நாம் ஏற்கனவே தொகைநிலை தொடரில் பார்க்கும்பொழுது என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இரண்டு சொற்கள் ஒரு சொல் தன்மை உடையதாக ஒரே சொல்லாக இருக்கும், இடையில் சொல்லோ உருபோ மறைந்து வரும் அப்படின்னு பார்த்தோம். இங்கே சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க மாணவர்களே, கொஞ்சம் தெளிவாக கவனிச்சிங்கன்னா புரியும் உங்களுக்கு. ஒரு தொடர்மொழி அப்படின்னு சொன்னால் ஒரு சொல் இன்னொரு சொல், தமிழில் ஒன்றுக்கு மேற்பட்டு வந்தாவே பல அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இப்போ ரெண்டு மூணு சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தரும்பொழுது அதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அந்த ரெண்டு சொற்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சொல்லோ உருவோ எதுவுமே இல்லாமல் அப்படியே பொருள் உணர்த்துவதற்கு பெயர்தான் தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் இப்போ நமக்கு புத்தகத்தில் கொடுத்துக்கிற எடுத்துக்காட்டே நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன் பாருங்கள். காற்று வீசியது, குயில் கூவியது. இதில் பார்த்திங்கன்னா முதல் தொடரில் வந்து காற்று வீசியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காற்று என்னும் எழுவாயும் வீசியது என்னும் பயனிலையும் தொடர்ந்து நின்று வேறு சொல் எதுவும் இல்லாமல் பொருளை உணர்த்துகின்றது. அதே போல் ரெண்டாவது தொடரில் இருக்கக்கூடிய எழுவாயும் பயனிலையும் தொடர்ந்து நின்று குயில் என்பது எழுவாய், கூவியது என்பது பயனிலை, இது ரெண்டு சேர்ந்து குயில் கூவியது என்னும் பொருளை உணர்த்துகிறது. இது ஒன்றும் கிடையாது மாணவர்களே, ரொம்ப எளிமையான இலக்கண பகுதி. அதை தான் இங்கே நான் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். அப்போ என்னன்னு சொல்லிட்டு கேட்டால், காற்று என்ற எழுவாய்க்கும் வீசியது என்ற பயனிலைக்கும் நடுவில் எந்த சொல்லும் வரல, உருபும் வரல, எதுவுமே கிடையாது. அது அப்படியே நமக்கு பொருளை உணர்த்துவதனால் இதைத்தான் நாம் தொகாநிலை தொடர் என்று கூறுகிறோம்.
இது உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இரண்டு மதிப்பெண் வினாக்களில் கேட்பாங்க, இந்த தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை அப்படின்னு கேட்பாங்க. இந்த தொகாநிலை தொடர்கள் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒன்பது வகைப்படும். அந்த ஒன்பது வகை என்னன்றதை நம்ம இதை இப்போ பார்க்கலாம், கவனிங்க. முதலாவதாக எழுவாய் தொடர், இரண்டாவது விழித்தொடர், மூன்றாவது வினைமுற்றுத் தொடர், நான்காவது பெயரெச்சத் தொடர், ஐந்தாவது வினையெச்சத் தொடர், ஆறு வேற்றுமை தொடர், ஏழு இடைச்சொல் தொடர், எட்டு உரிசொல் தொடர், ஒன்பது அடுக்கு தொடர். இது ஒன்பது வகைப்படும். இந்த ஒன்பது வகையை ஒவ்வொன்றாக நம் பாடத்தில் நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல நம்ம தொகாநிலை தொடர் என்ன என்பதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுங்க. இது இரண்டு மதிப்பெண் வினாக்களில் கேட்பாங்க. அதே போல் தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும், அவையாவை என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எளிமையாக ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே உருபுகள் மறைஞ்சு வந்ததால் தான் அதை தொகைன்னு சொன்னோம். இங்கே நல்லா கவனிங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்கள் அப்படியே வந்து பொருளை உணர்த்துவதனால் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா தொடர் அப்படின்னு சொல்கிறோம். தொகை வேறு, தொடர் வேறு. தொகை என்றால் ஒரு சொல் தன்மை, இரண்டு சொற்கள் ஒரு சொல் தன்மையுடையதாக இருந்து இடையில சொல்லோ உருவோ மறைந்து வரும். நன்றாக நினைவில் வச்சுக்கோங்க. அதே போல் இங்கே தொடர்கள் சொல்லும் பொழுது சொல்லோ உருவோ என்ன வராதுன்னு சொன்னால் இடையில எதுவுமே வராது. அதனால்தான் அதை நாம் தொடர்கள் என்று கூறுகிறோம் மாணவர்களே. நம்ம அடுத்ததாக ஒவ்வொரு தொடர்களாக நாம் இப்போ பார்க்கலாம்.